Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுதிலே என்னுடைய வணக்கத்தை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது பல வகையான எள்ளர்களை, ஏளனங்களை செய்து வருகிறோம். சிலரை நகையாடுகிறோம், சிலர்களை துன்பப்படுத்துகிறோம். அந்த துன்பத்தினாலே சில விளைவுகளையும் சம்பாதிக்கிறோம். சில துன்ப நகையாடுவதன் மூலம் சில துன்பங்கள் இன்பங்களாகின்றன. உதாரணமாக மாற்றக்கூடிய விடயங்களை நாங்கள் நகையாடி அல்லது எள்ளி எள்ளல் செய்து அதை மாற்றலாம். மாற்ற முடியாத விஷயங்களை நகையாடுவதன் மூலம் அந்த அந்த நிலைமைக்கு உள்ளாகிய நபர் புண்படுவாரே தவிர வேறொன்றும் நடக்காது. உதாரணமாக படிக்காத ஒரு மாணவனை பார்த்து, படிக்க படிக்கிறதுக்கு முயற்சி செய்யாத ஒரு மாணவனை பார்த்து அவனுடைய முயற்சியை உற்சாகப்படுத்துவதற்காக சில எள்ளல்களை செய்யலாம். படிச்சிருந்தா பாஸ் பண்ணிக்கலாம் தானே, ஏன் படிக்காத தெரிஞ்ச நீ, இதை இப்படி ஏதேன்னு சொல்லிக்கிள்ளி, அல்ல நீ மற்றவர்களை மாதிரி நல்ல ரிசல்ட் எடுத்துக்காத சொல்லி அவன் படிக்கக்கூடியவன், அப்படி படிக்கக்கூடியவனை படிப்புள்ளவனாக மாற்றுவதற்கு சில எள்ளல்களை செல்வதிலே நியாயம் உண்டு. அது கூட எள்ளலாக சொல்லாமல் அறிவுரையாக சொன்னால் இன்னும் நல்லது. ஆனால் சில கைய எங்கள் உடலிலே வருகின்ற சில ஊனங்களை நாங்கள் மாற்ற முடியாத, நாங்கள் தேடிக்கொண்டதல்ல, தானாகவே வந்து சேர்ந்தவை. அந்த வந்து சேர்ந்த ஊனங்களை மாற்ற முடியாத போது அதை எள்ளல் செய்தவமாக இருந்தால் அந்த ஊனமுடைய நபருக்கு கோபம் வருமே தவிர வேறு ஒன்றும் வராது. அவர் அதை மாற்ற முடியாது. இப்போ எனக்கு கண் குருடாக இருக்கிறது, காது செவிடாக இருக்கிறது, இப்படியாக இருந்தால் எனக்கு அதை எள்ளல் செய்கின்ற போது என்னால் மாற்ற முடியுமா? மாற்ற முடிந்தால் நான் மாற்றியிருப்பேனே. இப்படி இது இந்த சம்பவத்தை உணர்த்துகின்ற ஒரு செய்தியோடு ராமாயணத்திலே வருகிறது. மந்தரை என்று சொல்லப்படுகின்ற கூனிக்கு அவள் இயல்பிலேயே புது கூன கூனலானவள். அந்த கூனல் அவளுக்கு இயல்பிலேயே பிறப்பிலேயே வந்து வாய்த்தது. கைகேயினுடைய தோழி அவள். அப்ப தோழியாக அவள் கோசல நா கை கேகிய நாட்டிலிருந்து கைகை கோசல நாட்டுக்கு வருகின்ற போது, அயோத்திக்கு வருகின்ற போது அவளும் அவளுடைய கூட வந்து விட்டாள். கைகையுடைய தோழியாக இருந்தால் கூட வந்து விட்டாள். இப்போது இங்கே இருக்கிற கோசலை, கைகை, சுமித்ரி ஆகிய மூன்று பேருக்கும் பிள்ளைகள் பிறந்து ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் என்று பிறந்து அவர்களெல்லாம் வில்வித்தை பயிற்சி எடுக்க போகிற பயிற்சி எடுக்கிறார்கள். மா ஆசிரியரிடம் படிக்கிறார்கள். இளைஞர்கள், சிறுவர்கள், அவர்களுக்கு விளையாட்டு புத்தி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ராமனுக்கு கெட்டிக்கார சிறுவன், வில்வித்தை நேர இலக்கு தவறாமல் அடிக்கக்கூடிய கெட்டித்தனம் உள்ளவன். இவர்கள் விற்பயிற்சி போன்றவை எடுத்துக்கொண்டிருக்கின்ற போது, அரசகுமாரர்கள் எல்லாம் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது கூனி தண்ணி அள்ளுவதற்கு என்னத்துக்கும் அந்த கரையால் போய் கொண்டிருக்கிறாள். அவள் இயல்பிலேயே கூன், அவள் செயற்கை கூன் அல்ல, இயல்பிலேயே கூ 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 கூனலான உடலை கொண்டவள், முதுகு கூனியவள். இதை பார்த்த உடனே சிறுவர்கள் அல்லவா இவர்கள், இவர்களுக்கு ஒரு விளையாட்டு புத்தி.
இந்த கூனு இந்த கூன் முதுகுல ஒரு மண்ணுருண்டியை போட்டு அடித்தால் என்ன, ஒரு கல் சின்ன கெட்ட போல அடிக்கிற மாதிரி வில்லில மண்ணுருண்டியை போட்டு அடித்தால் என்ன? அப்போ இல்லை, அவள் அடித்தா இந்த கூன் என்ன இது பார்ப்போம், நிமிருது பார்ப்போமா அல்லது அப்படியே நடக்கிறாளா பார்ப்போம்ன்ட்டு எண்ணெய் இவர்களுக்கு வருகிறது. இதே புத்தி எங்களுக்கு சில பேர்கள் உண்டு. அதாவது கொஞ்சம் ஊனமுற்றவர்களை நாங்கள் எள்ளி நாட நகையாடுவதற்காக சில விஷயங்களை செய்வது. இப்போ கூனி போ, அவள் இப்போ முதிர்ந்தவள் அல்ல, இளையவள், கைகையினுடைய தோழி, கைகையிலும் பார்க்க ஒரே கிட்ட மட்டும் ஒரே வயதுக்கா வயதுக்காரி. இப்போ இவர்கள் சின்ன பிள்ளைன்னா கைகை ஒரு ஒரு சாதாரண பெண், அரச அரசி. அப்போ போய்கொண்டிருக்கிற அந்த கூனியை பார்த்து இவர்கள் பண்டர்களை போய் தீர்மானிக்கிறார்கள். தீர்மானித்து எல்லோரும் ராமன் தான் அதில் குறிதவராத அடிக்கக்கூடிய கட்டிக்காரன் என்பதன் காரணத்தில் ராமனிடம் வந்து சொல்லுகிறார்கள், ராமனே ராமனே அங்கே பார், உன்னுடைய அம்மான்ற உன்னுடைய சின்னம்மான்ற தோழி போய் கொண்டிருக்கிறா, அவன் இந்த கூனில நேரடியாக ஒரு மண்ணுருண்டியை வில்லில் போட்டு அடியடா. அவன் சொன்னான், வேண்டாம் வேண்டாம், இந்த வேலை வேண்டாம், பாவம் அந்த எனக்கு சின்னம்மாவுடைய தோழி என்னுடைய மண்பாக பழகிறவ, அவளுக்கு எய்யக்கூடாது, அது சரியில்லை என்று சொன்னான். இவங்க சிறுவர்கள் விடுவதாக இல்லை, அவங்களுக்கு வேடிக்கை பார்க்க வேண்டி கிடக்குது. அவங்க சொல்றாங்க, அடி அடி, நீ தான் லக்கு பார்த்து அடிப்ப, அடி அடி. அப்ப இந்த நண்பருடைய பிள்ளை தம்பிமாருடைய அடி அரசகுமாருடைய தொல்லை அந்த கிண்டல் தாங்க முடியாமல் அவன் ஒரு வில்லிலே ஒரு மண் உருண்டையை போட்டு, ஒரு மண் கட்டியை போட்டு வச்சு விட்டான். பெரிய கல் போட்டால் ஆளுக்கு அடிச்சிருமல்லோ, மண்ணிட்டால் போய் பட்ட உடனே உடைஞ்சு போயிடும், சிதறி போயிடும். அவர் சின்ன ஒரு மண் கட்டியை எடுத்து தன்னுடைய வில்லிலே இருக்கிற அம்பு போல அதை தொடுத்து நேர லக்கு பார்த்து கூனின்ற முதுகுலே அடித்தான். அது பட்ட உடனே கூனி அப்படியே அறம்புறமா விழுந்தாள். அறம்புறமா விழுந்தாள். என்ன பட்ட உடனே அந்த மண்ணில் உருண்டை பட்ட உடனே எல்லோரும் சிரித்தார்கள். நாங்கள் பொதுவாக இப்போ சைக்கிளில் தெருவில் சைக்கிள் யாரையும் போதால் தவறப்பட்டு விழுந்தால் பார்த்து சிரிக்கிறாங்களா? அது சின்ன பிள்ளைகளாக இருந்தால் ஒரு பொம்பளை பிள்ளை சைக்கிளில் போகுது, விழ விழுந்து போய் கிடந்தால் பொடியெல்லாம் பார்த்து கேட்பாங்க, சிரிப்பாங்க. இது போல அவள் விழுந்து போய் கிடக்கிறத பார்த்து இந்த இள இளைஞர் சின்ன சிறுவர்கள்லாம் சிரித்தார்கள், கை ஓடி சிரித்தார்கள், பாரு ராமன் அடிச்சுட்டார்கள். அவளுக்கு அது எப்படி இருக்கும்? மிக கடுமையான கோபமும் மிக மனத்திலே வஞ்சனையும் பொறாமையும் வந்த அவளுக்கு. நாங்கள் அவமதியாக செய்கின்ற போது இந்த தாற்பயம் வெறும் அவர்களுக்கு. அவள் அப்போதுதான் யோசித்தாள், இந்த ராமன் தானே அடித்தவன், இவனுக்கு வாழ்விலே ஏதாவது மேன்மை ஏற்படுகின்ற போது நிச்சயமாக நான் வஞ்சனை செய்து அவனுடைய அந்த கெட்டித்தனங்களை எல்லாம் புறந்தள்ள வேண்டும் என்று யோசித்தாள். அதனால தான் இந்த மன வைராக்கியத்தால தான், இந்த மன கர்வல்னால தான் அவள் ராமனுக்கு முடிசூட்டு வருகின்ற காலத்திலே நீண்ட நாட்களுக்கு பிறகு அவன் அரசாட்சி ஏற்கின்ற போது அதை குழப்புவதற்காக கைகை கிட்டம் போய் சூது செய்து வஞ்சனை செய்து தசரனிடம் விரதம் வாங்கி அவனை ராமன் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் பண்ணி காட்டுக்கு அனுப்புகின்றாள். இப்போ இதை சொல்ல வந்த விஷயம் என்னென்று சொன்னால், சின்ன சின்ன விடயங்களை, உடல் ஊனங்களை நாங்கள் கேவலப்படுத்தக்கூடாது அல்லது கேவலமாக கதைக்கக்கூடாது அல்லது எள்ளி நகையாடக்கூடாது. அப்படி நாங்கள் நகையாடினால் அதாலே வருகின்ற துன்பம், ராமனுக்கு முடியில்லாமல் காட்டுக்கு போய் மனைவியை பறி கொடுக்க வேண்டி வந்தது போல எங்களுக்கும் அது துன்பத்தை உண்டாக்கும் என்று அந்த அறக்கருத்து அதன் வழி சொல்லப்படுகிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.